2025 December மாத ஜாதகம் அனைத்து ராசிகளுக்கும் பாரம்பரிய tamil ஜோதிட மொழியில் மென்மையான ஜோதிட நடைமுறையில் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோக்குள் செல்லும் முன் நமது MR channel புதிதாக வந்திருக்கிறீர்களானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். வாங்க வீடியோக்குள் செல்லலாம். 2025 December மாத பலன்கள். மேஷ ராசி நேயர்களே, இந்த மாதம் உழைப்பு கூடும். ஆனால் அதே நேரத்தில் கிடைக்கும் பலன்களும் நன்றாகவே இருக்கும். பணவரவு மெல்லமாக உயரத் தொடங்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறையும். பயண சுபயோகமும் உண்டு. ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு உதயமாகும் காலம். பண நெருக்கடி குறையும். புது வாய்ப்புகள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனிப்பு தேவை. வீட்டில் ஆனந்த சூழல் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, குருவின் சனி திருஷ்டி காரணமாக தாமதங்கள் ஏற்படும். ஆனால் மனவலிமையால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். தொழிலில் மிதமான முன்னேற்றம். நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். கடகம் ராசி நேயர்களே, இது சாதகமான மாதம். எதிர்பாராத பண ஆதாயம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. திருமண நிச்சயத்தார் பேச்சு நடைபெறும் வாய்ப்பு. சைவ வழிபாடு நல்ல பலன் தரும். சிம்ம ராசி நேயர்களே, உழைப்பால் கிடைக்கும் நன்மைகள் அதிகம். கடன் சுமை குறையும். தவறான செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். புதிய திட்டங்கள் வெற்றி காணும். தெய்வ அருள் பெறக்கூடிய நேரம். கன்னி ராசி நேயர்களே, சில மன அழுத்தங்கள் இருந்தாலும் மாத இறுதியில் நன்மை பெருகும். பணி தொடர்பான மாற்றங்கள் சாதகமாக இருக்கும். உறவினர்களால் சிறிய மனக்கசப்பு உருவாகலாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களே அதிகம். சுக்கிரனின் அருள் காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம். தொழில் சார்ந்த கூட்டாண்மை நல்ல பலன் தரும். பணப்படிநிலை மேம்படும். விருச்சிகம் ராசி நேயர்களே, செவ்வாய் ஆதிக்கம் காரணமாக செயலில் வேகம் உயரும். உற்சாகம் அதிகரிக்கும். சிலர் வீட்டில் புதுப்பொருள் வாங்கலாம். எதிரிகளால் பாதிப்பு இல்லை. தனுசு ராசி நேயர்களே, சூரிய புத்தபெயர்ச்சி காரணமாக அரசு தொடர்பான நன்மை கிடைக்கலாம். வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உடல் சோர்வு இருந்தாலும் மாதம் அமைதியாக நிறையும். மகர ராசி நேயர்களே, செவ்வாயினிடம் உங்களுக்கு வலிமை தருகிறது. திட்டமிட்ட செயல்கள் வெற்றி அடையும். பணவரவு மெல்ல உயரும். நண்பர்களுடன் பயணம் செல்ல வாய்ப்பு. கும்பராசி நேயர்களே, சனி ஆதிக்கம் உள்ளதால் பொறுமை அவசியம். தாமதம் இருந்தாலும் நன்மை உறுதி. குடும்ப சூழல் சாதகமாக மாறும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். மீனராசி நேயர்களே, ராகு இடம் காரணமாக மனக்குழப்பம் உண்டாகலாம். ஆனால் குரு அருளால் பெரிய பிரச்சனைகள் வராது. தொழில் முன்னேற்றம் கட்டாயம். தியானம், ஜபம் நன்மை தரும்.